ஒருவர் ரமலானில், யார் கேட்கிறார், ரமலானில் பெயர் இல்லை, ஒருவர் ரமலானில் நோன்பு வைத்ததுடன் சுய நினைவு அற்ற நிலையில் ஒரு வாரம் படுக்கையில் இருந்து மூத்தாகிவிட்டார். இவர் நோன்பாளியாக மரணித்தவராக ஆவாரா கேட்குறாங்க. அதாவது ஒருத்தர் நோன்பு வைக்கிறாருங்க, நோன்பு ஒரு லோகர் நேரம் ஆயிடுச்சு. உதாரணத்துக்கு லோகர் நேரம் ஆனோன்னு சுயநினைவு இல்லாமல் போயிட்டார். சுயநினைவு இல்லாமல் போய் ஒரு நாள், 2 நாள், 3 நாள், ஒரு வாரம் அப்படி இருக்கிறார். அப்போ ஒரு வார காலமாக நோம்பாளியாக இருக்கும்போது சுயநினைவு போனவர் ஒரு வாரம் வரைக்கும் நினைவு திரும்பாமலேயே மரணித்து விட்டார் என்று சொன்னால் அவர் நோன்பாளியாக மரணித்ததாக ஆகுமா அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி. முதல்ல இந்த கேள்வி நமக்கு தேவையற்ற கேள்வி. ஏன் தேவையற்ற கேள்விங்கிறோம்னு சொன்னால், நோன்பாளியாக மரணிப்பதற்கு ஒரு சிறப்பு மார்க்கத்தை சொல்லப்படலை. ஒருத்தர் மரணிக்கும் போது அவர் நோன்பாளியாக இருந்து மரணிப்பாரையானால் அவருக்கு இந்த மாதிரி சிறப்பு இருக்குது என்று உங்களுக்கு சொல்லப்பட்டு இருந்தால்தான் இவர் அந்த மாதிரி அது கிடைக்குமான்னு நீங்கள் யோசிக்கலாம். எந்த ஒரு ஹதீஸுகள்லையும் ஒருவர் நோன்பு வைத்துக்கொண்டே மரணித்து விட்டால் அவருக்கு ஒரு பயங்கரமான ஒரு சிறப்பு அந்தஸ்து இருக்குதுன்னு ரசூல்லா சொன்னாங்களா? இல்லை குரானில் இருக்குதா? அல்லாவும் சொல்கிற ரசூலும் சொல்லலை. நோன்பு நல்ல காரியம், அது வேறு விஷயம். அவர் நல்ல காரியம் செஞ்சது மரணித்தார் என்று சொன்னால் அதுக்கு அல்லாஹ் ஏதாவது சிறப்பாக செய்வான்னு நம்மளா ஒரு நம்பிக்கை வைக்கலாம். அப்படி வைக்கலாமே தவிர நோன்பாளியாக அவர் நோன்பு வைத்துக்கிட்டே மரணிச்சா, சுயநினைவோடு மரணிச்சா கூட, இவர் சுயநினைவு அற்றவராக நீங்கள் சொல்கிறீங்க, நோன்பு வைத்து கொண்டு சுய நினைவு இருக்கும் பொழுதே லோகரில் மூத்தா போயிட்டார்னா அவர் நோன்பாளியாகவே கருதப்படுவாரான்னா அது அவசியம் இல்லையே. அதற்கு ஒரு சிறப்பு மார்க்கத்தை நோன்புக்கு சிறப்பு இருக்கிறது. அவர் வந்து அந்த ஹயாத் அல்லாஹ் எடுத்துறதுனால அந்த முழு நோன்பு கூலி அல்லாஹ் கொடுப்பான். அந்த அவர் வேணும்னு இருக்கல, அல்லாஹ் உயிருக்கு கொடுத்த வரைக்கும் நோன்பு வச்சுட்டார். இப்படி எடுத்துக்கொள்றதுக்கு இருக்கே தவிர நோன்பு வைத்தவர்கள் வந்து நோன்பாளியாக மரணிப்பவருக்கு இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இருக்குது என்று இருந்தால் தான் இவருக்கு அந்த சிறப்பு கிடைக்குமான்னு நம்ம திங்க் பண்ண வேண்டி இருக்கிறது. இதுக்கு எந்த ஒரு சிறப்பும் மார்க்கத்தில் சொல்லப்படவில்லை, குறிப்பிட்டு சொல்லப்படவில்லை. ஆனால் நம்ம மனசு சொல்லுது, நம்மளாம் நினைக்கிறோம் அல்லாஹ் வந்து ஒரு நோம்பாளியாக இருந்து ஒரு நல்ல காரியம் செஞ்சால் நம்ம மூத்தா போயிருக்கிறான், அதுக்கு ஒரு சிறப்பு கொடுப்பான் அப்படின்னு நம்பிக்கை வைக்கலாம். அதான் மார்க்கத்தின் நிலைன்னு பயான் பண்ணிடக்கூடாது. நம்மளாக ஒரு எதிர்பார்ப்பு வச்சுக்கலாம். அதனால் அதை வந்து நம்ம கவனிக்க வேண்டிய தேவையில்லை.